மன நிம்மதி இல்லை. எந்த நேரமும் பிரச்சனை, எந்த நேரமும் சண்டை, எந்த நேரமும் சண்டை.
சத்தமா சொல்லுங்க. சத்தமா பேசுங்கக்கா.
சந்தேகம் பிடிக்கிறது யாராயா? சந்தேகம் வைக்கிறது யாராயா? நீ சந்தேகம் பிடிக்கிறியா?
சந்தேகப்படுறது யாரு?
அவரு சந்தேகம் பிடிக்கிறாரா?
2 பேருமே ஒவ்வொரு நேரம் ஒவ்வொருத்தருக்குள்ள வருங்கம்மா.
எதனால?
ஏதாவது மறைச்சிட்டு பேசுறத வச்சோ கண்டுபிடிச்சாதாங்கம்மா.
அவன் தப்பான வழியில போறான்னு நீ சந்தேகம் பிடிக்கிற.
ம்.
வேற பெண்ணோட பழக்கத்துல இருக்கிறானு சந்தேகமும் பிடிக்கிறியா?
ம். இல்ல அதுல வந்து கன்ஃபார்மா வேற எதுவும் இல்லைங்கம்மா. எனக்கு தெரிஞ்சு.
அவன் என்ன சந்தேகம் பிடிக்கிறான்னு கேளு.
ஆனா இருக்கா அப்படின்னு.
இருக்குதான்னு கேக்குறாங்க.
அவன் என்ன சந்தேகம் பிடிக்கிறான்னு கேளு.
அவங்க என்ன சந்தேகம் பிடிச்சாங்க?
அவன் உங்க வீட்டுக்காரர் என்ன சந்தேகப்படுறாங்க?
ஆமா, என்னுடைய கணவர் வந்து இறந்து இப்ப 4 வருஷம் ஆகப்போகுது. 4வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொருத்தவங்களோட கணவர வச்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ. நான் 2வது மேரேஜும் பண்ணுனேன்.
3000 பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
அது வந்து எனக்கு வாழ்க்கையில எதுவுமே ஒத்து வரல.
நான் அது பழைய கதையை விட்டுரு, புது கதை தான் கேட்கிறேன்.
இப்ப
ம்.
அவரு இப்போ உன்னை விட்டு விலகிற மாதிரி பிரியிற மாதிரி போறாரு, அதுதான் உண்மை.
நீ ஓப்பனா சொன்னது பரவாயில்ல, நல்லா சொல்லு.
ஆமாங்கம்மா.
உன்னை பார்த்தா பிடிக்கல, ஏதோ ஒன்று ஒரு நாளைக்கு பேசுறது தான், பழகிறது தான், அப்புறம் விடுறது தான். ஆனா சொல்லும் போது பார்க்கும் போது உன்னை வச்சிருக்கும் போது உன்னை கல்யாணம் தொட்டு தாலி கட்டல, கைப்பிடிச்சு உன்னை பாத்துக்கிறேன்னு சொன்னான்.
ம்.
ஆனா அப்ப என்ன சொன்னா, நான் உன்னை பாத்துக்கிறேன், கடைசி வரைக்கும் இருக்கிறேன், நிம்மதியா வாழ்றேன், உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொன்னான். இப்ப இதெல்லாமே தலைகீழ மாறுதுடப்பா.
உண்மையா பையா?
உண்மதாங்கம்மா.
உன்னை வேணவே வேணாம். என்னடா அங்க பேசிக்கிட்டு இருக்கிறேன்,
யார் பாது?
அம்மா எழுந்து போங்கம்மா,
வந்தனா வெளியே வெளுத்து போடுவாமா சொல்லிக்கிட்டா இருப்பாங்க. இருக்கிறது 4 பேரு.
எழுந்து போங்கம்மா, அந்தாண்ட போய் உட்காருங்கம்மா, சத்தம் போடாதீங்க.
ஏன்னா இப்படி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அவங்க ரூமுக்குள்ளே போக சொன்னோம்.
வேணா வெறுப்பா நடக்கிறா, வேணா வெறுப்பா பேசுறா. வா கேட்டாங்க சில அமுச்சுடாயா, வா கேட்டவங்களை அமுச்சு விடுங்க. இங்க என்ன பண்றாங்க? வா கேட்டா அமுச்சு விட்டுருங்க. வேணா வெறுப்பா பேசுறான், உன்னை பார்த்தா பிடிக்கல, உன்னை பார்த்தா வேணாங்கிறான், நிம்மதியே கெடுத்துட்டான், சந்தோஷத்தை அழிச்சுட்டான். இன்னைக்கு நிம்மதியான இன்னொருத்தனை கட்டி பொழைச்சிருந்தா கூட நல்ல மாதிரியா வாழ்ந்திருப்ப. ஆனா இவனை கட்டி பொழைக்கல, கடவாயி எடுக்கல. ஆனா இவன் படாத பாடுபடுத்தி என்ன பங்கத்துல நிறுத்துறான், அசிங்கப்படுத்தி நிக்கிறாண்டி. எப்ப பார்த்தாலும் அசிங்கமா பேசுறான், அசிங்கமா நிறுத்துறான். சரி, ஒரு பொண்ணுக்கு துணையா நிக்க வேண்டியதுதான், ஒரு பொண்ணை காப்பது தப்பு கிடையாது. ஏன்னா அவன் பொண்டாட்டிக்கு தெரியாம உன்னை பாக்குறான், பிடிக்கிறான், எல்லாம் செய்யறான், பண்றான். ஆனா அந்த சந்தேகங்கிற பேர்ல கொண்டு வந்து சங்கடத்தை கொடுக்க கூடாது இல்லையா? அதனால மன நிம்மதி மன கஷ்டமும் அதிகமா வருதா இல்லையா?
ஆமாங்கம்மா.
அவன் பேர் என்ன?
சங்கீதா.
அந்த ஆள் பேர் என்ன?
ராமராஜன்.
ராமராஜன். என்னைக்கு இருந்தாலும் நிரந்தரம்லாம் அவன் விட்டுட்டு போயிடுவாயா.
சரி.
நீ இன்னொரு வாழ்க்கையை எடுத்து நடத்துற வழியை பார்த்துக்கோ.
சரிங்கம்மா.
அவன் போனா போயிட்டு போறான் விட்டுரு சொல்லி கபாலி. அதை தான் இவகிட்டையும் சொன்னான். அவன் போனா போயிட்டு போறான் விட்டுருடி, என்னைக்கு தான் உன் காலுக்கு தான் விழுவானா, இவத்தான் எனக்கு அவன் வேணும் அவன் வேணும் அவன் வேணுங்கிறான். அவன் போனவனை விட்டுறணும், எதுவுமே கேட்கக்கூடாது. அவனா தேடி வருவான்.
சரிங்கம்மா.
அவனா தேடி வந்து எனக்கு நீதான் சொல்லும் போது அப்ப பிடிச்சுக்கணும்.
சரிங்கம்மா.
புரியுதா? இவ என்னை கேட்காம கேட்காம போய் போய் எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வந்துட்டா. அப்புறம் அது ஜெயிக்குமா?
ம்.
ஜெயிக்குமா? அது தோந்துதான் போகும். இவ செஞ்ச முட்டாள்தான். நான் சொல்ல சொல்ல போய் சொல்றான். பட்ட உத்தரவு. என்ன தொழில் செய்யறாங்க, என்ன பொழப்பு பண்றாங்கன்னு கேளுடாப்பா.
என்ன தொழில் செய்றீங்க?
அது வரைக்கும் போயிட்டு வர சொல்லு.
போயிட்டு வரியா? போடு.
அடுத்தது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட உத்தரவு. என்ன தொழிலடாப்பா, ஏது தொழிலடாப்பா, என்ன பொழப்புடாப்பா?
ஃபைனான்ஸ் தொழில்.
கொடுத்த இடத்துல பகை, கொடுத்த இடத்துல பங்கம், கேட்ட இடத்துல வினோதம், கேள்விக்குறியா நிக்கிதடா.
ஆமாங்க.
கேட்டா இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், அப்புறம் தரேன், இப்ப தரேங்கிறான்.
ஆமாம்.
எவ்வளவு பணம் கொடுத்துருக்குறான்னு கேளு.
எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்க?
1 கோடி.
1 கோடி.
எப்ப போய் கேட்டாலும் பதில் தர மாட்டேங்கிறாங்க. பிச்சு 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 கொடுத்துருக்குறான். ஒரு ஆளுக்கா தரல. ஒரு ஆளுக்கா கொடுத்துருந்தா உட்கார வச்சு வசூல் பண்ணி போடுவான். 4-5 பேத்து கொடுத்துக்கிறானான்னு கேளு.
4-5 பேர் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாங்கம்மா.
என்ன ஆதாயத்தோட கொடுத்துருக்குற?
எந்த ஆதாரம் கிடையாது.
நாளைக்கு ஏதோ இல்லைன்னு என்ன பண்ணுவ?
இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இது என்னடா பேச்சு?
இதுதான் தொழில். நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம்.
அந்த நம்பிக்கை தான் வீண் பண்றாங்களே, பணம் தர மாட்டேங்கிறானே.
நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம்.
சரி, நான் சொல்ற மாதிரி கேக்குறியா?
ஒரே ஆளே 20 லட்ச ரூபா வாங்கிட்டு. ஆ கேட்குறேம்மா.
ஒரு பாண்டு பத்திரம் ஒண்ணு அடிக்கிறியா?
ம்.
அடிச்சு அவங்க கிட்ட கையெழுத்து வாங்க, இவ்வளவு பணம் கொடுத்துருக்குறேன், இவ்வளவு பணம் வாங்கிக்கணும்னு ஒரு பாண்டு பத்திரத்தை அடிக்கிறேன்.
அது கையெழுத்து போட மாட்டாங்க. எல்லாம் கொடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம் ஆகுது இவ்வளவு பணத்தை கொடுத்து?
எத்தனை வருஷம் ஆகுது?
4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் ஆயிடுச்சு.
அவங்க தரத்துக்கு விருப்பம் பண்ணுவாங்களா சொல்லு.
விருப்பம் இல்லை அவங்களுக்கு. இல்லை இருந்தால் கொடுத்துருப்பாங்களே.
சரி, ஒரே ஒருத்தன் பேர் மட்டும் சொல்ல, அவனை போய் சந்திக்கிறதுக்கு அனுப்பித்தரேன்.
நீங்க பணம் கொடுத்தவங்கள ஒரே ஒருத்தவங்க பேர் மட்டும் சொல்லுங்க.
ஒருத்தன் பேர் மட்டும் சொல்லு.
பழனிசாமி
எத்தனை ரூபா தரணும் உனக்கு?
20 லட்சம்
இப்ப கேட்டா என்ன சொல்றான்?
அவன் ஏற்கனவே இல்லைன்ட்டான். ஐபி கொடுத்துட்டான்.
அவன் தரமாட்டான். வேற
வேற சிவா
ஏண்டா கொடுத்ததுக்கு அத்தாச்சி இருந்தா கூட ஏதோ ஒண்ணு பண்ணி வாங்கி தருவேன்.
அத்தாச்சியில்
அதை நான் எப்படி நம்ப முடியும்?
சரிங்கம்மா, சிவான்னு ஒருத்தர் இருக்கார்.
அதை கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா?
சரிங்கம்மா, இதுக்கு.
புரியுதுமா?
நாளைக்கு கோர்ட்டு ஸ்டேஷன் என்னங்கிறாங்க தெரியுமா? கொண்டு போய் கம்ப்ளைண்டே கொடுத்தாலும் கொடுத்ததுக்கு என்ன அத்தாச்சி இருக்குது? ஒண்ணும் இல்லைங்க. அப்புறம் எப்படி நான் நம்புறது? நீ வேணும் எல்லாத்துக்கும் மேலே போய் சொல்ற அப்படிங்கிறாங்க. புரியுதாடா? இந்த 2 கனியும் இந்த வேல்ல குத்தி இவங்ககிட்ட கொடு. 3 பேத்துக்கிட்ட போய் பணம் கேட்கட்டும். 3 பேரும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்து.
பொடேரி அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
சொல்லுங்க.
எங்க இருக்குது சொல்லு, கேட்டா தானே சொல்லுவேன்.
எனக்கு தெரியாதும்மா, நீ தான் சொல்லு எங்க இருக்குன்னு தெரியாது.
மல்லூர் தேசத்துல இறங்கி பனமரத்துப்பட்டிங்கிற ஊரை தாண்டி போனா ஒரு பொடேரி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அங்க வந்து நீதி தேவதையா உட்கார்ந்து இருக்கிற அந்த பொடேரி அம்மா கரெக்ட் ஓரத்துல இருப்பா.
மல்லூர் பக்கம்.
மல்லூர்
மல்லூர்.
மல்லூர் தாண்டி.
மல்லூர் போவாத மல்லூர் தாண்டி
தாண்டி பொடேரி அம்மன் கோயில். மல்லூர் தாண்டி பனமரத்துப்பட்டி தாண்டி என்ன ஊரு?
ஆமா. மல்லூர் தாண்டி பனமரத்துப்பட்டி தாண்டி.
பனமரத்துப்பட்டி தாண்டி பனமரத்துப்பட்டிக்குள்ள உள்ள ஒரு கரட்ல உட்கார்ந்துருக்கிறா.
குழிக்காடுன்னு போய் இறங்கணும்.
அங்க ஒரு கரட்ல ஒரு ஈ காக்கா குருவி குஞ்சு இருக்காது, அந்த அம்மன் கோயில் மட்டும்தான் இருக்கும்.
ஆமாங்க.
ரொம்ப சக்தி உள்ள தெய்வம். இவளை அங்க கூட்டிகிட்டு போற. அங்க போய் என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடுத்து நல்ல அறிவு கொடு சாமின்னு சொல்லி இவளை கூட்டிகிட்டே நீ போவாத, நீ அங்க போய் உளுந்து ஈர துணியோட கும்பிட்டு வா.
சரி.
இவங்க அண்ணன் தங்கச்சி சேரக்கூடாதுன்னு சொல்லி உளுந்து கும்பிட்டு வா. அதுக்கு மேல அவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா ரெண்டுல ஒண்ணு இருக்காது. இது சத்தியம். நீ எதுவுமே பண்ணாத. அடுத்தவனை கெடுக்கவோ அழிக்கவோ நாசம் செய்வோ நீ எதுவும் பண்ணாத.
குளிக்காடுன்னு போய் இறங்கணும்.
இந்த நான் சொன்ன கோயில்ல போய் உளுந்து மட்டும் கும்பிட்டு வா, தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு பாத்துக்கலாம்.
தலையோட தண்ணி.
கட்டப்புளியா மரம் இல்லைன்னா குளிக்காடு.